அருமை மைத்துனர் அவர்கள் எனக்காக ரூபாய் நூத்தி ஒன்றை பரிசாக அட்வான்ஸாக வழங்கியுள்ளார்கள்.
வாயை திறக்கிற மாதிரி அருமை.
ஆனால் அன்பு மைத்துனருக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி கலந்த வணக்கம்.
செல்போன் இல்லாத மனிதன்,
செருப்பு இல்லாமலே செத்த மனுஷனுக்கு சமம்.
அந்த செல்போன் பலருடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் சீரழிக்குது என்பதை பற்றி என்னுடைய சொந்த பாடலாக ஒரு பாடல்.
உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, எடுத்து விடுங்க.
அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹ் தக்பவா.
பெட்டிக்காரர் அந்த பீஸ் அடிக்கிறாருங்க.
அப்படி
அண்ணே தயக்கம் இல்லாம நிறைய அன்பளிப்பு கொடுங்க, காலையில வேற வேலை இருக்கு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு,
ஆமா ஆமா.
பல குடும்பத்தை கெடுக்குது இந்த செல்லு செல்லு.
ஓஹோ.
சம்சாரி கையிலையும் செல்லு செல்லு, இப்பெல்லாம் சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு.
கோவிந்தா. அப்செக்ஷன்.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
எதுக்கு செல்லு?
பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயில எதுக்கு செல்லு கொடுக்குறோம்?
எதுக்கு கொடுக்குறோம்? பிள்ளைய போய் ஆன்லைன் கிளாஸ்ல பார்த்து படிச்சுக்கிறதுக்காக.
படிச்சு ஒரு டாக்டர் ஆகணும், ஒரு வக்கீலாக வரணும், ஒரு இன்ஜினியராக வரணும், ஒரு பெரிய ஆஃபீஸராக வரணும்.
டாக்டர் ஆகணும், இன்ஜினியர். ஆமா ஆமா.
அதுக்கு தான் பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். நம்ம வயலில் படிக்க போறவங்க அதுக்காக போறாங்க.
எதுக்கு போறாங்க?
ஒன்று டீச்சர் இவங்களை கூட்டிகிட்டு ஓடுது, இல்லைன்னா இவங்க டீச்சரை கூட்டிகிட்டு ஓடுறாங்க.
அப்படித்தான் இப்ப நிலைமை ஆகி போச்சு. என்ன பண்றது?
தேவையில்லா பணம் என்ன காரணம்?
காரணம் என்ன? காரணம் என்ன? சம்மதித்தால் யாரு யார வேணாலும் கூட்டிட்டு போலாம்னு சுப்ரீம் கோர்ட்டே அறிவிச்சிருச்சு.
தேவையில்லா படம் பார்க்க தேவையா செல்லு?
எப்பா அந்த தேவையில்லாத படம்னா என்ன படம்?
அது என்ன தேவையில்லை.
புரியுற மாதிரி சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு?
நீங்க இந்த ஊருக்கு எதை சொல்ல வர்றீங்க, ஆனா தயங்கி சொல்றீங்க. நான் என்ன சொல்லவா?
எனக்கு சொல்ல தெரியல, நீங்க சொல்லுங்க.
நான் சொல்லவா? ஆமா, நான் குண்டி படம் பார்க்க தேவையா செல்லு.
கருமம்
அப்ப இதோட தெளிவா நீ
அண்ணே, இதுவா நாகரீகம் சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, வீட்டிலையும் செல்லு செல்லு,
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் தேவையா செல்லு?
படிக்கிற
பிள்ளைகள் தேவையா செல்லு,
இதுவா நாகரீகம் சொல்லு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரும் வீட்டிலையும் செல்லு செல்லு.
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான், புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
எப்படி எப்படி அப்செக்ஷன்
தண்ணி போட்டு செல்லு.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். தண்ணி பேசி
தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான், புளிய மரம் போஸ்ட் மரம் போய் முட்டுறான்.
சரி, அது எப்படி?
அவன் செல்லால வீதியில செத்து கிடக்குறான். அவன் வெள்ளாள வீதியில செத்து
செத்து கிடக்குறா.
ஸ்டாப்.
செத்தவன் செல்லுல தான் வீட்டுக்குத்தான் தகவல் சொல்லுறான்.
என்னன்னு?
உங்க ஆள் தண்ணியை போட்டு வண்டி ஓட்டிட்டு வந்தாரு.
சரி,
வண்டியில வரையில நம்ம அந்த இன்கம் கால் அட்டன் பண்ணாரு. இப்ப அதனால அண்ணன் போயிட்டாரு அவுட் கோயிங்.
Out going.
ஒரு ஐயாயிரம் பணம் கொடுத்தா அந்த உடஞ்சு போன செல்லை வாங்கலாம்.
ஆ, செல்லு வாங்கலாம்,
அதே ஒரு ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தா அந்த அடிவட்ட வண்டியை வாங்கலாம், வாங்கிடலாம்.
பைக்கை வாங்கலாம். ஆமா,
ஐம்பது கோடி கொடுத்தாலும் போன உயிரை வாங்க முடியுமா?
வருமா?
எங்கும் நீ
இருக்கும் செல்லு செல்லு எல்லோரும் கையிலையும் செல்லு செல்லு.
பொண்டாட்டி போன் பண்ண கண்டுக்க மாட்டான்.
எப்படி?
கட்டுன பொண்டாட்டி
ஹலோ ஹலோ மாமா, மாமா எங்க இருக்கீங்க?
ஏய் என்னடி எடுவட்ட வச்சிரு. ஏய் ஆம்பளை வெளியில வந்து ஆயிரம் வேலை இருக்கும், உன்னை ஓயாம போன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
ஒண்ணும் இல்ல மாமா, இந்த சின்ன பிள்ளைக்கு காலையில வயித்தாலையா போய்கிட்டு இருக்கு மாமா.
வந்தேன்னா குறவலையிலே மிதிப்பேன், மரியாதையா போன வை.
மாமா மாமா Hello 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 hello.
இப்படி பொண்டாட்டி போன் பண்ணா கண்டுக்க மாட்டான், சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான்.
ஆ மாமா மாமா எங்க இருக்கீங்க?
என்ன செல்லம், என்ன செல்லம், ஏம்மா உன்னை பார்க்கணும் போலதான் இருக்கு, வரையில எதுவும் வாங்கிட்டு வரவா?
எப்ப மாமா வருவீங்க? ஆ மாமா, நீங்க வாங்கி கொடுத்த செல்லு சுத்தமா டவரே கிடைக்க மாட்டேங்குது மாமா, உங்களுக்கு மாதிரியே.
என்னடி? ஆ சரி. ஐயய்யா,
அதனால வரும்போது நல்லா எமுட்டு மாதிரி அகலமா ஒரு செல்லு வாங்கிட்டு வாங்க மாமா.
மாமா சம்பாதிக்கிறவனும் உனக்கு தானடி செல்லம்.
அப்படியா? சீக்கிரம் வாங்க. உம்மா, உம்மா, உம்மா.
இப்படி சின்ன வீடு வச்சிருக்க சின்ன வீடு போன் பண்ணா சிரிச்சு பேசுறான். வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டான்.
வாங்கின சம்பளம் எல்லாம் செல்லுல போட்டா
வீட்டுல பொண்டாட்டி புள்ள எல்லாம் பட்டினி போட்டான்.
ஸ்டாப்.
அதிகாலையில் ஒரு ஆம்பளை எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு முகத்தை கழுவிட்டு ஒரு கட்டிங்க போட்டு,
ஆ ஆ ஆ கட்டிங் போட்டா நீராகாரத்தை குடித்து விட்டு ஆ
அதெல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ எந்திரிச்சோன்னா கட்டிங் தான் போடுறாங்க. ஏன் போடுறாங்க?
கை கால் நடுக்க பத்தா நிக்குது.
ஆ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு ஒரு ஆம்பளை எங்கே கொடுக்கணும்?
எங்க கொடுக்கணும்?
பொண்டாட்டி கையில் கொடுக்கணும். அப்போ அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஆமா, நல்லா இருக்கும்.
நம்மளால அங்கே கொடுக்க மாட்டேன்.
அப்புறம்
வர்ற வழியில் எத்தனை பொம்பளை வச்சிருக்கானோ அத்தனை பொம்பளைக்கு ஆப்பரில் காய்ச்சி வச்சு விட்டுருவேன்.
எல்லாருக்குமே வீடு.
வீடு சூப்பராக இருக்கும்.
அப்புறம் என்ன பண்ணும்?
எங்கும் நிறைந்து
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏனுங்க. இப்ப காலேஜ் போன ஒண்ணு ஆளை காணுங்க.
படிக்கிற பிள்ளைக்கெல்லாம் செல்லு ஏனுங்க, இப்ப காலேஜ் போன பொண்ணு ஆளை காணுங்க.
பெத்தவங்க வயிற்றுல எல்லாம் நெருப்பு தானுங்க.
பெத்தவங்க வயிற்றுல நெருப்பு தானுங்க.
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க.
S P O P stop.
என்ன
எப்படி?
எல்லாத்துலயும் இரண்டு வகை உண்டு.
ஆமா, நல்லா காதல் பண்ண யார் சண்டைக்கு?
நல்ல காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா தெரியுமா? பெத்தவங்க கூட பிறந்தவங்க சண்டைக்கு வருவாங்க. கள்ள காதல் பண்ணா யார் சண்டைக்கு வருவா?
சரி, யார் சண்டைக்கு வருவா?
அந்த பிள்ளையோட புருஷனும் நம்ம பொண்டாட்டியும் விளக்க மாத்த எடுத்து வெதுப்போம்.
கள்ள காதலுக்கா?
கள்ள காதலுக்கு நல்ல காதலுக்குள்ள வித்தியாசம், வீட்டுக்காரர் வேலைக்கு போயில வாசப்படியில நின்று போயிட்டு வாங்கன்னா அது நல்ல காதல்.
என்ன வித்தியாசம் தெரியுமா? ஓஹோ
அவர் போயிட்டாரு நீங்க வாங்க வீட்டுக்கு அது கள்ள காதல்.
ஓஹோ, வெளியில நின்னு டாடா காமிச்சு போயிட்டு வாங்கன்னு சொன்னா நல்ல காதல். அவர் போயிட்டார் நீங்க உள்ள வாங்கன்னா அது கள்ள காதலா?
கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதான்.
அப்படியே
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு வீட்டிலையும் செல்லு செல்லு.
நம்ம அப்ப பாட்ட காலத்துல செல்லு ஏதுங்க, இப்ப சின்ன சிறுசு கையிலெல்லாம் செல்ல பாருங்க.
அப்ப மாட்ட காலத்தில் செல்லு ஏதுங்க,
ஆள காணுங்க.
அவசரத்துக்கு செல்லு ரொம்ப தேவைதானுங்க.
எப்பா நிப்பாட்டு. இப்ப செல்லு வேணுங்கிறியா வேணாங்கிறியா?
அதுல அளவு வேணும் வேணும், ஆனா வேண்டாம்.
வேணும் வேணா வேணாமா?
ம் வீட்டுல இருந்து வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருந்தா அக்கா இங்க இருந்து போன் பண்ணுவாங்க, எங்க எங்க இருக்கிய அப்படின்னு கேட்பாங்க.
எதுக்கு வேணும் எதுக்கு வேண்டாம்? நம்மளா இப்ப நம்ம பள்ளத்தூர்ல இருக்கோம்னு சொல்றோம் பேச்சுக்கு.
ம் அப்படி இந்த மாதிரி ஒரு அவசரத்துக்கு தேவைதான். ஆனா வீட்டுல பத்து பேர் இருந்தா பத்து பேருக்கும் பத்து செல்லு தேவையா?
ஆமா, அது தேவையில்லாத விஷயம்.
அதுல அளவோடு பேசினாலும் நண்பதானு.
எங்கும் நிறைந்திருக்கும் செல்லு செல்லு, எல்லோரு வீட்டிலையும் செல்லு செல்லு.
எல்லோரு கை செல்லு Cell cell.
R Subramaniya நெய்வாசலை சேர்ந்த.